இங்கே ஒரு கும்பல் வந்து தொடர்ந்து பொது தொகுதி, அப்புறம் 2 சீட்டு, இதை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பானுங்க. அதாவது விசிக்கு ஆதரவாக இருப்பாங்க, இல்லை அவங்களோட அபிமானியாக இருப்பாங்க. அவங்கள இல்லாமல் சொல்கிறேன். அதாவது நடுநிலை நக்கி, அப்புறம் புரோக்கர், அப்புறம் நாம் தமிழர் சங்கி, இந்த கும்பல் எல்லாமே தொடர்ந்து பேசும் பார்த்துங்க இந்த கருத்தை. உங்களுக்கு பற்றா விசிகா மேலேயோ இல்லை திமுக மேலேயோ பற்றா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதை வச்சு டேமேஜ் பண்ணணும் அந்த கூட்டணியை, அந்த கட்சிகளை, அவ்வளோதான் இவங்களுக்கு அக்கறை. இந்த கும்பலுக்கெல்லாம் கிருஷ்ணசாமி ஐயா மேலே, புதிய தமிழகம் மேலே பற்றே வராது பார்த்துங்க. இங்கே Thirumavalavan மேலே, விசிகா மேலே மட்டும்தான் பற்று வரும். 2 சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு கதறுவானுங்க, அப்புறம் பொது தொகுதி கொடுக்கலன்னு கதறுவானுங்க. இது விசிகா தொண்டர்லாம் சொல்லல, நடுநிலை நக்கின்னு இருப்பானுங்க, அப்புறம் புரோக்கர்னு இருப்பானுங்க, நாம் தமிழ் சங்கிங்க இருப்பானுங்கல்ல, அவனுங்களுக்கு கேட்குறேன், ஏன் அவனுங்களுக்கு கிருஷ்ணசாமி ஐயா கண்ணுக்கு தெரியலையா? அவர் மேலே பற்றே கிடையாதா? அவர் தமிழர் இல்லையா? அவர் தமிழ்சாதி இல்லையா? அவருக்கு உனக்கு குரல் கொடுக்கணும்ல. ஏன்னா அங்கே கூட்டணி தான் பிரச்சனை பார்த்துக்குங்க. எந்த கூட்டணிக்கு எதிராக நம்ம வேலை செய்யணும், அவ்வளோதான். இந்த ஒரு திட்டத்தோட வேலை செய்கிற கும்பல் இதெல்லாம். டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் கிருஷ்ணசாமி பையனுக்கும் வேணும் பார்த்துங்களா. ஏன்னா ரொம்ப சிங்சாம் பார்த்துங்க, ஆர்எஸ்எஸ்க்கும் Bjp க்கும் ரொம்ப சிங்சாம் போட்டாங்க இந்த ஒரு 5 வருஷமாக. ரொம்ப, அதாவது ஆதியிலேருந்து ஆர்எஸ்எஸ் காரனாக இருப்பான்ல, அவங்க கூட அது மாதிரி சிங்சாம் போட மாட்டான் பார்த்துங்க. அப்படியாப்பட்ட சிங்சாலாம் போட்டாங்க. இப்போ என்ன பண்ணிருக்கானுங்க, உங்களுக்கு டியூட்டி வச்சிருக்கானுங்க. உங்கள் தொகுதியில் ஜான் பாண்டியன் கொண்டு வந்து நிப்பாட்டுறானுங்க. இன்னொன்று என்னன்னு வச்சுக்கிங்களா, திமுக ஜெயிக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுத்துருக்கானுங்க. யாரு? Bjp பயலுங்க பார்த்துக்குங்க. கிருஷ்ணசாமிக்கு எதிராக சதி பண்ணி திமுகவை ஜெயிக்கிறதுக்கு வாட்டம் பண்ணி கொடுத்துட்டானுங்க. இப்போ 2 ஓட்டை பிரித்து, திமுக எதிர்ப்பு ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டை 2ஆக பிரிச்சுட்டானுங்க பார்த்துங்க. பிரித்து திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டானுங்க நல்லா. நாம் தமிழர் கும்பல் இருக்குல்ல, அவனுங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பானுங்க பொது தொகுதியை பற்றி. அதாவது ராசா பெரம்பலூர்லேருந்து ஏன் நீலகிரி மாற்றினீங்க, அவர் பொது தொகுதியிலே கொடுக்க வேண்டியதானே, அந்த மாதிரி அரசியலாம் பேசுவாங்க. Bjp என்ன செஞ்சிருக்கு? அதுக்கு எதிர்ப்பு அரசியல் பேசினியா? எல்முருகனுக்கு ஏன் தனி தொகுதி கொடுத்த? அந்த நெருக்கடி கொடுத்தியா? கொடுக்க மாட்டானுங்க.